அனைவருக்கும் வணக்கம். ஏதாவது இந்த எலிக்குள்ளே பொந்து இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த பொந்துக்குள்ளே வந்து எலி வந்து ஓடி ஒளிஞ்சிக்கிடும். எப்போ ஓடி ஒளிஞ்சிக்கிடும்னா, அதுக்கான உணவையோ இல்லை தனக்கு தேவையான பொருளையோ எடுத்துக்கிட்டு யார் வாராங்களா வரலையாங்கிறத அந்த அந்த கூடை விட்டு அதோடைய எலி பொந்து இருக்கலாம், தலையை மட்டும் எட்டி பார்த்துட்டு வாராங்களா வரலையா பார்த்துட்டு உள்ளே போய் ஓடி ஒளிஞ்சிக்கிடும். அட்டகாசம் செய்யும் இந்த எலி வந்து. அந்த மாதிரி இந்த பெருச்சாளிகள் மாதிரி தமிழ்நாட்டில் எலிகள் வந்து இரண்டு வகைகள் இருக்கிறாங்க. அது இந்த பெருச்சாளிக்கு ரெண்டு கால் உண்டு. எப்படிப்பட்ட பெருச்சாளிகள்னா, தமிழ்நாட்டில் ஒரு அநீதி நடந்து வச்சுக்கோங்களேன், பொங்கி எழுவாங்க. அதாவது அவங்களுடைய மார்பகம் குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு 56 இன்ச்சு போக வச்சுக்கோங்களேன், 56ஐயும் தாண்டி 80க்கு வந்து நிற்பாங்க. எப்படிங்க தமிழ்நாட்டில் இது நடக்கலாங்க? வாய்ப்பே கிடையாதுங்க. என்னோட என்னால் தாங்க முடியலங்க. எனக்கு ஒரு பொண்ணு இருக்காங்க, எனக்கு ஒரு பையன் இருக்கிறாங்க, எனக்கு இது மாதிரி ஒரு தம்பி இருக்கிறாங்கன்னு சொல்லி அவனோட குடும்பத்தோட சேர்த்து மிங்கிள் பண்ணி பேசுவாங்க. நம்மளும் சில்லறை செதற விட்டுரும். ஆகா, எப்படிப்பட்டவங்க உண்மையாக பேசுகிறாங்களாப்பா நமக்கு தோணும். எங்கெல்லாம் அநீதி நடக்கும் அங்கெல்லாம் கால்களை பயணிக்கும் சேக்குவார் சொன்னார். அதே மாதிரி இவங்கெல்லாம் பேசினாங்க, பழகுனாங்க, எங்கெல்லாம் அப்படியே கால்களை பயணிச்சிச்சு, வாய் பேசிச்சு. இப்படிப்பட்ட ஒருத்தர் நம்ம பார்த்ததே கிடையாதுப்பா நம்ம நினச்சோம். 2021க்கு பிறகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஆகிய நான் சொல்லி ஒருத்தர் பதவி ஏற்றார். இந்த பதவி ஏற்பிற்கு பிறகு இந்த ரெண்டு கால் எலி இருக்குது தெரியுமா, பெருச்சாலிங்க முழுக்கவே நல்லா தின்னு கொழுத்து பண்ணி மாதிரி ஆகி என்னவாயிட்டாங்கன்னா அண்டாவா போய், அதாவது முதல்ல கிளாஸாக இருந்து செம்பாகி அண்டா அளவுக்கு வெடிக்கிற அளவுக்கு பண்ணி மாதிரி பெருத்துட்டாங்க. பெருத்து போனதுனால அந்த பொந்தை விட்டே வெளியில் வர முடியலை. அதாவது உனக்கு பசி இருந்தால் தான் நீ பொந்தை விட்டு வெளியில் வருவ, உனக்கு உணவு தேவைப்படுதுல, உன் குடும்பம் பொழைக்கணும்ல, உன் பொண்டாட்டி பிள்ளை நல்லா இருக்கணும்ல, நீ சொகுசாக வாழணும் தானே நீ வந்து பொந்தை விட்டு வெளியே வெளியே எட்டி பார்த்து திருட்டுத்தனமாக தின்னுக்கிட்டு இருக்க. நீ பொந்துக்குள்ளே இரு, உனக்கு தேவையானதை நான் கொடுத்துருந்தேன். நீ என்ன பண்ணணும், வாயை மூடிட்டு பொந்துக்குள்ளே உட்காந்து 5 வருஷத்துக்கு மூடிட்டு மட்டும் இருந்துக்கணும். எதை முடிக்கணும், வாயை முடிக்கணும், பின்னாடி முடிக்கணும், உனக்கு தேவையானது கொடுத்துக்கிட்டே இருப்பேன்னு சொல்லி திமுக ஸ்டாலினுடைய ஆட்சி வந்ததுக்கு பிறகு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ இந்த பெருச்சாளிங்க முழுக்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பொந்தை ஊட்டி வெளியே வர மாட்டேங்காங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த எலியை பிடிக்கிறதுக்கு நெருப்பு வைப்பாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மொத்தம் இந்த பொந்தையே கடப்பார் எடுத்து ஒரு குத்து குத்துன்னு வச்சுக்கோங்களேன், மொத்த பெருச்சாளி வெளியே வந்துடும். ஏன் நமக்கு இவ்வளவு ஒரு கோபமாக பேசுகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ சமீபத்தில் சிவகங்கை மாவட்டத்தில் திருப்பூர் என்கின்ற பகுதி பக்கத்தில் இருக்கக்கூடிய மடப்புரம் காளியம்மன் கோயிலை சார்ந்த ஒரு காவலாளி செக்யூரிட்டி, கிட்டத்தட்ட 26 வயசு இருக்கக்கூடிய ஒரு இளம் வயது இருக்கக்கூடிய அஜித் என்கின்றவர் வந்து விசாரணைங்கின்ற பெயரில் காவல்துறை அதிகாரிகள் அடித்து சித்திரவதை செஞ்சு அந்த பையன் இன்னைக்கு இறந்துட்டான்.
கிட்டத்தட்ட அந்த பையனுடைய வேலை வந்து அங்கே வந்து காவலாளியாக 2 மாதமும் வேலை பார்த்துருக்காரு. அதுக்கான சம்பளம் கூட அந்த பையன் இன்னும் வாங்கவே இல்லை. 2 மாதம் வேலை பார்த்துருக்காரு. அங்கே ஒரு கார் ஒன்று வந்திருக்கு. அந்த காரை கொண்டு போகிறவங்களுக்கு அந்த காரை பார்க் பண்ண முடியலை, ஒரு ஹேண்டிகப்பு. அதனால் அந்த காரை பார்க் பண்ண போயிருக்காங்க. போன இடத்துல நகையை காணும்னு சொல்லி ஒரு 5 பேரை வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் விசாரணை பண்ணுறாங்க. எந்த காவல்துறை அதிகாரிகள்? காவல்துறையை என்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்ற யார்? ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அப்படி நெஞ்ச நிமித்து பேசினாங்க. காவல்துறை என்னுடைய கட்டுப்பாட்டில், நேரடி கட்டுப்பாட்டில் இருக்குன்னு சொன்னாங்க. அப்படி நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் என்ன பண்ணுறாங்க? ஒரு 5 பேர் விசாரணைங்கிற பேரில் விசாரணை பண்ணல, என்ன எஃப்ஐஆர் போட்டாங்க 5 பேர் மேலேயும். என்ன பண்ணாங்க? ஒன்றும் பண்ணலை. கூட்டு போய் ஒரு இடத்துல போய் ஆடி ஆடின்னு அடிச்சிருக்காங்க. அதில் அஜித் என்கிற வந்து டார்கெட் பண்ணி ரொம்ப அதிகமான முறையில் அடித்து நொறுக்கியிருக்காங்க. அந்த அடித்ததில் அவருக்கு வந்து உடலில் வந்து ரொம்ப பெரிய காயம் ஏற்பட்டிருக்கு. இந்த
மேற்கொண்டு அந்த பையனை தாக்குனதுல சிறுநீரும் மலமும் அங்கனக்குள்ளேயே போயிருச்சு.
காயம் ஏற்பட்டது கூட இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்களுக்கு வந்து மனசாட்சியே இருக்காதுலாம். அதாவது காவல்துறை அதிகாரிகள் வந்து உண்மையிலேயே ரொம்ப நல்லவங்க. அவங்க எப்போ நல்லவங்களா இருப்பாங்கன்னா, இந்த காக்கி உடை இருக்குது தெரியுமா, அந்த காக்கி உடையை தவிர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே தனிப்பட்ட முறை ரொம்ப நல்லவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் எப்போ இந்த காவல்துறை அதிகாரிகள் இந்த காக்கி உடையை போடுறாங்களோ அவங்களுக்குள்ள என்ன விதமான மனநிலைக்கு போவாங்கன்னே சொல்ல முடியாது. ஒருத்தன் கதறான், யோசிச்சு பாருங்க எப்படி அடிக்க மனசு வரும். கதறுவான், அடிக்கும் போது ஒருத்தன் அடிங்கய்யா என்னை அடிங்கய்யான்னு சொல்லுவாங்க. பைப்பு வச்சு அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கம் போது ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, இந்த மிளகா பொடி, அந்த ஊசி வச்சு குத்துறது, இந்த மயிரை பிடிச்சி பிடுங்கி இழுக்கிறது, இந்த மாதிரி வேலை பார்ப்பாங்களா? அந்த வேலையை பார்த்துருக்குறாங்க. அந்த தண்ணி கேட்டிருக்கான், அந்த தண்ணிக்கு மிளகா பொடியை கலந்து கொடுத்து பெரிய அளவில் அடித்த அடியில் ஒரு வாமிட்டு மாதிரி எடுத்து அந்த அஜித்துங்க தம்பி வந்து இறந்தே போயிட்டார்.
விசாரிச்சிருக்காங்க. கொட்டகத்தை வச்சு விசாரிச்சப்ப அங்க என்னன்னா போய் அந்த இடத்த போய் பார்த்தப்ப வந்து பைப்பு உடஞ்சு கிடக்கு, கம்பு கிடக்கு, கம்பி கிடக்கு, மிளகாத்தூள் பொடி முதற்கொண்டு அந்த இடத்துல கிடக்கு.
சாத்தான் குளத்தில் இப்போ வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். ஜெயராஜ் பெனிக்ஸ் கண்ணை மூடி சொல்லிடுவாங்க, யாரை கட்டாலுமே நீ எல்லா நடிகருமே எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. நடிகர் சிவகார்த்திகேயன், நடிகர் ரஜினிகாந்த், நடிகர் கமல்ஹாசன், அதுபோக ஹீரோயினி, எல்லா ஹீரோயினியுமே ராசி கண்ணனு, அதுக்கு பிறகு ஐஸ்வர்யா ராஜேஷ், அதுக்கு பிறகு சரத்குமாருடைய மகள் வரலட்சுமி சரத்குமார், அதுபோக ஹன்சிகா மோத்துவானி, அப்படி எல்லாருமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஜெராக்ஸ் பெனிக்ஸுக்கு நீதி வேணும்னு சொன்னாங்க. அது குறிப்பாக இயக்குனர் ஹரி சொன்னார், நான் வந்து காவல்துறை வச்சு படங்கள்லாம் எடுத்துட்டேன், எனக்கு வந்து இனிமேல் காவல்துறை வச்சு நான் படமே எடுக்காத அளவுக்கு எனக்கு மனநிலை வந்து ரொம்ப பேரால் பாதிப்பு அடைஞ்சிருக்கு, இனிமேல் போலீஸ் கட்டுற படமே எடுக்க மாட்டாருக்கு எல்லாம் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஐயா ஸ்டாலின்லாம் உட்காந்து யூடியூப்பில் வீடியோ போட்டு நொறுக்கிட்டாப்புல, என்னங்க நீங்கள் எப்படிங்க நடத்துவீங்க, நீங்கள் நீதி இல்லையா, நேர்மை இல்லையா, இதுக்கு யார் அனுமதி தந்தது அப்படிலாம் சொல்லி ஸ்டாலின் அவர்கள் வந்து கேள்வி கேட்டு உக்கிரத்தின் உச்சிக்கே போனாங்க. கண்டிப்பாக திமுக அரசு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அவர்களுக்கு பக்கத்தில் நிற்போம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இதே திமுக அரசு வந்து கிட்டத்தட்ட இந்த 5 ஆண்டுகளில் 4 ஆண்டுகள் நிறைவடைய போகுது, 5 ஆண்டுகள் கிட்ட வரப்போகுது. இந்த 5 ஆண்டுகளில் 30க்கும் மேற்பட்டவர்கள் லாக்அப் டெத்து, 30 மேற்பட்டவர்கள். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்துக்குள்ளே போய் விக்னேஷ் என்கின்ற ஒருத்தர் சென்னையில் இதே மாதிரி குதிரை சவாரி பண்ணுறவரை அடித்து வந்து காவல்துறை அடித்ததில் இறந்து போயிட்டார் விக்னேஷ் என்கின்ற ஒரு சகோதரர். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்தில் போய் பேசினார். சட்டமன்றத்தில் என்ன வருத்தம் தெரிவித்தாங்க, என்ன மாற்றம் நடந்துருச்சு இவர்களுடைய ஆட்சியில் வந்து? இது என்னத்தையும் மாற்றம் நடந்திருக்கு? ஒரே ஒரு மாற்றம் தான். இந்த 2021 முன்னக்கூட்டி இருக்கக்கூடிய பெருச்சாளிகள்லாம் வெளியே நின்று கொக்கரிக்க கொக்கரிக்கன்னு குலைச்சிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன மாற்றம்னா, எது நடந்தாலும் சரிதான், ஏன் தொந்தி நிறைஞ்சா போதும், ஏன் பிள்ளைங்க நல்லா இருந்தால் போதும், ஏன் குடும்பம் நல்லா இருந்தால் போதும்னு சொல்லி இந்த அண்டா மாதிரி நிறைய பேர் உட்கார்ந்ததுனால தான் இங்கே நிறைய பேருக்கு இங்கே எந்த விதமான பிரச்சனையுமே தெரியவே மாட்டேங்குது. இதுதான் நிதர்சனமான உண்மை. வாயை திறந்து பேசுவாங்களா, துறப்பாங்களா? திறந்தா வாய் அந்த சோறு இருக்கலாங்க, தின்ன சோறு வந்து கழுத்துக்கு தின்றுப்போம் நம்ம, அப்படி தானே? அதனால நம்ம எப்பா நம்ம மூச்சு மட்டும் தின்ட்டப்பா நெஞ்சு வரைக்கும் இருக்கு நம்ம சொல்லுவோம், கழுத்து வரைக்கும் இருக்குன்னு சொல்லுவோம். இவங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கு? இந்த உதடு வரைக்கும் தின்ட்டாங்க. கொளுத்த பணம், கொளுத்த பணம், கொளுத்த துட்டு, கொளுத்த அளவில் சுகமாக வாழ்கிறாங்க. பொண்டாட்டி பிள்ளைகளோட சுகமான வாழ்க்கை, அருமையான பணம் வருது. என்ன பிரச்சனை? அஜித் இறந்தா என்ன, இல்லை விஜய் பாதிக்கப்பட்டா என்ன, யார் இறந்தா என்ன, அவன் எதுக்கு இந்த காவலாளி எங்கள் வேலைக்கு போனான், அவன் யார் போச்சொன்னான் அப்படின்னு கேட்பாங்க. இப்போ என்ன போனாங்க, இந்த காவலாளி, இந்த நம்ம தம்பி அஜித் இருக்கார்லா, இந்த அஜித்து என்னெல்லாம் தப்பு பண்ணியிருக்காரு தெரியுமா? இதுக்கு முன்னக்குட்டி அவர் ஊரில் எப்படி சேட்டை பண்ணார் தெரியுமா? அவர் எப்படி சாதியரி பிடிச்சி ஆட்டம் போட்டார் தெரியுமா? அவர் எப்படி ஊரில் சிலுவெடுத்தனம் பண்ணார் தெரியுமான்னு சொல்லி அவனுடைய வரலாறு எடுத்து எச்சிக்கலை பிள்ளைங்க பேசுவாங்க. யார் இந்த அண்டா போன்றவர்கள் என்ன பண்ணுவாங்க? அஜித்து மாதிரி ஒருத்தர் நீங்கள் மோசமாக நீங்கள் பார்க்க முடியும்னு சொல்லி குண ரீதியாக அவங்கள கொச்சப்படுத்துவாங்க, காசுக்கு வர பார்ப்பாங்க. ஏன்? உண்ட சோத்துக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாது. விசுவாசமான அடிமைகள், நவீன கொத்தடிமைகள், நவீன கொத்தடிமைகள். இவங்க வந்து எதை பற்றி பேச மாட்டாங்க. இந்த காவல்துறை அதிகாரிகள் 6 பேர் மீது வந்து இந்த அரசு வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. எப்பா பெரிய விஷயம், யாருமே பண்ணாத ஒன்று வந்து இவருங்க பண்ணிட்டாங்க. இவங்க வந்து 6 பேருங்க, அதுவும் இல்லாமல் 6 பேர் நாங்கள் வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டோம் பார்த்தீங்கன்னாங்க அப்படின்னு சொல்லி பெருமையை மாறுதட்டி பேசுவாங்க, கூச்சமே இல்லாமல். அங்கே இறந்தது ஒரு உயிரே போயிருச்சு. காம்ப்ரமைஸ் வாங்க, உங்கள் பையன் ஒருத்தர் இருக்காங்களா, தம்பி, அவன் அஜித்துக்கு ஒரு தம்பி இருக்கார்லா, அவர் எங்கள் காவல்துறை அதிகாரி அடிச்சுட்டா இங்கே பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு நாங்கள் அரசு வேலை கொடுத்துருந்தோம், கொஞ்சம் நிதியும் கொடுத்துருந்தோம், இதை பற்றி நீங்கள் பெருசாக பேசாதீங்க, அப்படி விட்டுட்டு போயிருங்க, நீங்கள் கடந்து போயிருங்க, நீங்கள் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. காம்ப்ரமைஸை பேசி நம்ம மிங்கிளாயிருவோம். நீங்கள் இதை பற்றி எங்கேயும் பேட்டி கொடுக்காதீங்க, யார்கிட்டையும் பேசாதீங்க. உங்கள் பையனுக்கு நாங்கள் அடுத்த ஒரு பையனுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை போட்டு கொடுத்துருந்தோம், அவ்வளோதான். எங்கள் அரசு கெட்ட பேரை படுத்தி கொடுத்துறாங்க. அது முத்துவேல் ஸ்டாலின் அவர்களுடைய அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்ட்டு கன பொழுதுல கண்ணிமைக்காம வேலை பார்த்துட்டு இருக்காங்க மானம் கெட்டவங்க.
வாயை திறந்து பேசுங்கடா, உயிரே போகுதுடா. எத்தனை பேர் இறந்து போகிறாங்க? மானம் கட்டவங்க. நீங்கள் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதுமா? இது முன்னக்கூட்டி எப்படிலாம் குதிச்சிங்க? நான் என்ன சொல்கிறேன், கண்ணாடியில் மூஞ்சில் போய் பாருங்கடா. 2021 முன்னக்கூட்டி நீ வீடியோ போட்டிருப்பில்ல, நீ செய்தியில் எழுதியிருப்பில்ல, முகநூலில், உன்னுடைய கிச்சகத்தில், உன்னுடைய பகிரியில், இதிலே ஒன்று யூடியூப்பில் பேசியிருப்பில்ல, அதை போய் பாரு. நம்ம எப்படி பேசணும், இன்றைக்கி நம்ம எப்படி இருக்கிறோம். இதே விஷயத்தை இன்றைக்கி நம்ம பிள்ளை பார்க்கும்போது, உன் பிள்ளை பார்க்கும்போது காரி மூஞ்சல் துப்பாது உன் மூஞ்சல் வந்து மானங்கட்ட வேணா ஜெராக்ஸ் பண்ணிச்சு பேசினே மானங்கட்ட அயோக்கிய பயலை. இன்னைக்கு இந்த அஜித் அண்ணன் இறந்துருக்காங்க, எப்பவுமே நீ பேசுவேன்னு சொல்லி உன் பொண்ணோ உன் பையனோ உன்னே காரி துப்பாது, உன் பொண்டாட்டியோட காரி துப்ப மாட்டான். எப்படி கடந்து போகிறாங்க நீங்கள் வந்து? எங்கே அதிமுக ஆட்சி நடந்தால் மட்டும்தான் அது மரணமா? அஜித் இறந்தது வந்து திமுக ஸ்டாலினோட ஆட்சியில் இருக்கும்போது மரணம் கிடையாது, விடுதலை. அது வந்து இந்த ஆட்சியில், இந்த கொடும்பாவி ஆட்சியில் இருக்கிறதுக்கு விடுதலை எங்கிட்டு போயிடணுமா? இதுக்கு பேர் விடுதலையா? ஒரு காவல்துறை அதிகாரிகளுடைய பணிகள் என்ன? நீ உனக்கு மேலே ஒரு அக்யூஸ்டாக இருக்கணும்னு எஃப்ஐஆர் போடு, முதற்கட்ட விசாரணை பண்ணு, எஃப்ஐஆரை போடு, நீதிமன்றம் முன்னாடி நிப்பாட்டு, அது இப்போ நீதிமன்ற காவல் நீ அவனை வையி விசாரணை பண்ணு, என்ன வேணால் பண்ணியிருக்கலாமே. முடிய விடிய அடித்து ஒரு உயிரே பெருச்சு. ஆனால் இதில் கடைசி ஒன்றே ஒன்று தான், ஐயா ஸ்டாலினே அவர் வாயால் சொல்லியிருப்பார்,
இந்த உயிர் பலிக்கு நிச்சயம் பொறுப்பேற்க வேண்டியது முதலமைச்சர் தான். மக்கள் மன்றத்தால் அவர் விரைவில் தண்டிக்கப்படுவார்.
இது கண்டிப்பான முறையில் 2026 மக்கள் தெளிவாக இருந்துக்கணும். இது பேசுறதுக்கு கூட இங்கே ஆள் கிடையாது. இங்கே அதுதான் ஒரு பெரிய பிரச்சனை. இங்கே வாயை திறந்து பேசக்கூட இந்த பெருச்சாளிகள் மாதிரி அயோக்கிய பயலுக்கு இருக்குனால எவனுங்க பேச மாட்டேங்கிறான். அதற்காகவாது இவருடைய ஆட்சியை விட்டு நம்ம எல்லாரும் ஒட்டுமொத்தமாக ஓர் அணியில் திரள்வோம் பேச தெரியுமா ஸ்டாலின் அவர்கள். ஓர் அணியில் திரண்டு திமுகவை ஆட்சி கட்டையில் ஜென்மத்துக்கு வர வச்சிடக்கூடாது. இது நமக்கு இந்த 5 ஆண்டு வந்து தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே இவ்வளோ மோசமானது பார்த்திருக்கவே முடியாது. அவ்வளவு அமைதியாக போய்கிட்டு இருக்கு. இவ்வளோ கொடுமை நடந்தோம். இன்னும் விட்டோம்னா நாடு நாசமாக போயிடும், மக்கள் முழுக்க இருக்கவே முடியாது. அவன் அவன் கொளுத்து திங்கக்கூடிய பண்ணி கொளுத்து தின்னுக்கிட்டு தான் இருக்கும். அடிப்படை மக்கள் கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. தயவு செய்து விழிப்புணர்வு இருங்க. இதை வந்து நீதிமன்றமே சூமோட்டோ எடுத்து தாமாக முன் வந்து இந்த வழக்கை எடுத்து குற்றவாளிகளை கைது பண்ணணும். ஐயா ஸ்டாலின் அவர்கள் சொன்னது மாதிரி, அவரே சொல்கிறது மாதிரி உரிய நடவடிக்கை மக்கள் 2026 கொடுக்கணும். மறந்துடாதீங்க இதெல்லாம் வந்து. நன்றி.